வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king OG. So ஒவ்வொரு நாளும் விதவிதமான அப்டேட் ரூமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ எலிமினேஷன் சேம்பர் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும், ஜே ஊசோக்கு ரசிகர்கள் பலத்த எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க எப்படி தெரிவித்தாங்க அப்படிங்கிறதையும், இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில ரஸ்லிங் செய்திகள், இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் ரோமன் ரெயின்ஸை பற்றி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போவே சொல்லி ஸ்பாய்லராக காண்டாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, W W E upcoming show elimination chamber. Elimination சேம்பரை பொறுத்த வரைக்கும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன், ஒரு கூண்டுக்குள்ளே சண்டை போடுறது, ஆறு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் வெற்றியாளர், go to wrestlemania. John Cena officially சொல்லிட்டாரு, என்னால் ராஸ்மேட்டனுக்கு வர முடியாது, பட் நான் டபிள்யூ வந்து என்ன எந்த விதமான மேட்சும் இல்லாமல் குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அதாவது ஜான்சனா வந்து எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறாரு. எலிமினேஷன் சேம்பர் அன்னைக்கு தான் வந்து சண்டை போடுவார். மற்ற அஞ்சு பேரையும் குவாலிஃபை மூலியமாக தான் தேர்ந்தெடுப்பாங்களாம். ஒரு மேட்ச் விளையாடி மேட்ச் விளையாடி ஸோ அப்படி தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஜென்ரல் மேனேஜராக இருக்கிற நிக்கோடல்ஸ் அண்ட் ஆடம் பியர்ஸ் சொல்லிட்டாங்க. மேபி ராவில் ரெண்டு குவாலிஃபை, ஸ்மாக்டவுனில் ரெண்டு குவாலிஃபை அண்ட் ஒன்று வந்து காமன் குவாலிஃபை கூட நடக்கலாம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நான் காட்டுற மாதிரி தான், C M Punk, Roman Reigns, John Cena, Drew McIntyre and நம்ம செத் ரோலின்ஸ், இவங்களை வச்சு ராயல் ரம்போ, ஜான்சனா வச்சு இப்படி ஒரு ராயல் ரம்போ, அல்லது ராயல் ரம்போலையே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி, சாரி சாரி எலிமினேஷன் சேம்பர்லேயே சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி, elimination chamber for the heavy weight championship, Gunther வந்து தன்னுடைய சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி. குந்தர் வந்து ஜே ஊசோ கூட தான் இப்போது ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறாருன்னு நியூஸ் பண்ணிட்டு இருக்கு. அதனால் அவர் வந்து எலிமினேஷன் சேம்பரில் டைட்டில் டிஃபெண்ட் பண்ண மாட்டார். மேபி ஃபஸ்ட்டு சொன்னது வாய்ப்பு இருக்குது. ஸோ ரோமன் ரெயின்ஸும் எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்று ரொம்ப நாள் ஆச்சு, ஆறு பேர் கூட மோதிடலாம். ஸோ அது இந்த வருடம் நடந்தால் உண்மையிலேயே நல்லாயிருக்கும், ரசிகர்களும் சந்தோஷப்படுவாங்க. அது நடக்குதா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜே ஊசோ இப்போ royel rumble வெற்றி பெறும்போது பல நெட்டிசன்ஸும் பூ தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈட் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் நோ ஈட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டபிள்யூ எஸ்எமேனியா மாதிரி நடத்தலான்னு பார்த்தா இது புகமேனியாவாயிரும் போல இருக்குதே. ஏன்னா ஹல்க் ஹோகன் மாதிரி இப்போ ஜே ஊசோக்கும் பழைய எதிர்ப்பு இருக்குது. இந்த வாரம் ரால Jey Uso and Charlotte Flair வராங்க, royel rumble வெற்றி பெற்றுட்டாங்க, அதை பற்றி பேசுறதுக்காக வராங்க. மேபி பல ஃபேன்ஸ் வந்து பூ மேனியாவாக கூட போடலாம். ஈட் பண்ணும்போது நோ ஈட் அப்படின்னு கூட சொல்லலாம். சில ஃபேன்ஸ் வந்து ஈட்டு கூட போடலாம் ஜே ஊசோக்கு, என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் சோஷியல் மீடியாவில் பல ஃபேன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸோ பாருங்கள், ஜே ஊசோ வின் பண்ணதுக்கு லைக் பண்ணதை விட அன்லைக் பண்ணவங்க ரெண்டு மடங்கு இருக்கிறாங்க. இப்போ என் வீடியோ பார்க்குறீங்கன்னா என் வீடியோவில் நூறு பேர் லைக் பண்ணுறீங்கன்னா நாலு பேர் அன்லைக் பண்ணுவீங்க, நார்மலாக நடக்கிறது. ஸோ இல்லாட்டா ஒன் கே லைக் வந்துச்சுன்னா ஒரு அறுபது நாற்பது அன்லைக் எனக்கு வரதான் செய்யும். ஆனால் நூறு லைக்கும் ஆயிரம் அன்லைக்கும் வராது. அந்த மாதிரி ஒரு நடந்திருக்குது. ஸோ அப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க ஜே ஊசோ வின் பண்ணதை. இதை சோஷியல் மீடியா மூலயமா காட்டிட்டாங்க. ஆல்ரெடி கமெண்டில் கமெண்ட் பண்ணி கழுவி ஊற்றியாச்சு. இதெல்லாம் ட்ரிபிள் ஹெச் நல்லாவே பார்த்துருப்பாரு, கொஞ்சம் யோசிச்சிருப்பார். ஸோ இப்போ இந்த மாதிரி முடிவும் வந்திருக்குது. ஸோ royel rumble J Uso தான் வெற்றி பெற்றார், இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது தான். பட் இருந்தாலும் அவரோட முடிவை கொஞ்சம் யோசிச்சிருப்பார். ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு மேபி நினச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது, என்ன வேணால் நடக்கலாம்.
அலெக்சா பிளிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆனாங்க. ரிட்டர்ன் ஆகும்போதே அவங்களுடைய டிஷர்ட்டில் பிரே ஒயிட்டை மென்ஷன் முன்னாடி ஃபயர்ஃபுல் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரே ஒயிட்டை மென்ஷன் மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம அலெக்சா பிளிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கேரக்டர் பிரே ஒயிட்டிகிட்டேருந்து தழுவி நழுவி வந்த ஒரு கேரக்டர் தான். அவங்க கூட இருந்து பிரிஞ்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு லில்லி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. யுவன் அங்கிள் ஹவுடி கூட அலெக்சா பிளிஸாக இன்னும் வார்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவங்க ஸ்மாக்டவுன் தான் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் டபிள்யூ அதிரடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸை ரா பிராண்டில் ஆக்கியிருக்கிறாங்க. இது பல பேருக்கு திருப்பு முனையாக இருக்குது, பல பேருக்கு ஷாக்கிங்காகவும் இருக்கலாம். ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ராயல் ரம்பிளை வெற்றி பெற்று மோஸ்ட் அன்லைக்கை வாங்கினாருன்னு சொன்னோம்ல. ஆக்சுவலி இவர் மட்டும் வாங்கலை, நம்ம சார்லது அம்மையார் ரெண்டு பேருமே வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. அதாவது எப்போவுமே ஃபீமேல் டிவிஷனில் ஷார்லட் ஃப்ளேருக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் பேசுவாங்க, நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை ஜே ஊசோக்கு பண்ணதான் எதிர்பார்க்கல. நம்ம ஷார்லட் ஃப்ளேரும் நெகட்டிவ் கமெண்ட் நிறைய வாங்கியிருக்காங்க. இந்த கோஃபி கிங்ஸ்டன் ஏன்ப்பா இந்த வருடம் ராயல் ரம்பில் பங்கேற்கலை? வருஷ வருஷம் வித்தக்கார மாதிரி வித்த பண்ணி குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணி வருஷம் வருஷம் மகிழ்விப்பார். போன வருஷம் கூட குரங்கு சேட்டெல்லாம் பண்ணலான்னு பார்த்தாரு, அது பாய்ச்சிட்டு மூமெண்ட்டாக முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டு ஒன் இயராக இல்லை, டூ இயர்ஸாகவே அவர் வந்து பண்ணுற மூமெண்ட் வந்து பாய்ச்சி மூமெண்ட் ஆகிட்டு, அதனால தான் இந்த வருஷம் ராயல் ரம்பிளை இவரை கொண்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி ரியல் ரீசன் இந்த வருடம் கோஃபி கிங்ஸ்டனை royel rumble கொண்டு வராதுக்கான இதை சொல்லியிருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனை இப்போ ஒரு ஹீலாக காட்டுறாங்க. அதுவும் எப்படி முந்தி இருந்த மாதிரி காமெடித்தனம் பண்ணிட்டு ஒரு மாதிரி அருவருப்பாக பண்ணிட்டு இருக்க ஒரு அப்படிலாம் பண்ணல, பியூர் ஈவில், நான் ஒரு கெட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அவரே இந்த மாதிரி ஜெயிக்கிறதுக்கு வித்தை பண்ணும்போதோ அல்லது இன்னொருத்தவங்க மேலே ஏறினிட்டு நான் அட்மிட் ஆகலை அப்படின்னு சொல்லும் போதோ ரசிகர்கள் ரசிக்கத்தான் செய்வாங்க. ஹீல் ரெஸ்லரை நம்ம வெறுக்க தான் செய்யணும். ஸோ கோஃபி கிங்ஸ்டன் இதில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தான் கோஃபிக்கு இந்த பிளேஸை கொடுக்கலையாம்.
இப்போ கிங் ஆஃப் the sphere அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? எப்போ Roman Reigns அப்போ கிங் ஆஃப் the spear, இதில் எந்த கேட்க போகிற? அவர் பறந்து அடித்து விடுவார் பாரு ஒரு ஸ்பியரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ பிரான் பிரேக்கர் வர வர அது அசாதாரண சூழ்நிலை ஆக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பிரான் பிரேக்கருடைய ஸ்பியர் பல பேருக்கும் ஃபேவரட்டபுளாக இருக்குது. ஏன்னா ஒரு ரோப்லேருந்து இன்னொரு ரோப்பு போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பியரை போடணும்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஒரு தனி அடையாளம். மற்றவங்க போடுற மாதிரிலாம் இருக்காதுங்க, என்னோடய ஸ்பியர் வந்து ஒரு பாப்பா பாவு பஸ் ஸ்பியர் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயமே வச்சுருக்காரு. ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச ராயல் ரம்பிளில் Roman Reigns, அதாவது ஸ்பியருடைய கடவுள் ஒரு காலத்தில் பட்டிஸ்டா அவங்களாம் இருந்தாலும் இப்போ வந்து ரோமன் தானே, இப்போ ரோமனுக்கே ஸ்பியரை போட்டு இதுதான்டா ஸ்பியரு அப்படின்னு சொல்லி பிரான் பிரேக்கர் காட்டார். அந்த ஏர்லேயே ஒரு ஸ்பியர் போட்டிருப்பார்ல, இதை பார்த்து பல ஃபேன்ஸ் வந்து ரோமனோட பிரான் பிரேக்கர் நல்லாதாப்பா போடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இதே மாதிரி ஏரில் ஸ்பியர் போடுறத Roman Reigns வந்து முன்னாடியே செய்வார். பிக்டா கேரக்டராக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர், இந்த பிக் ஷோ, டயசோனியோ அந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூட சண்டை போடும்போது இந்த மாதிரி ஏர்லேயே அவங்களுக்கு ஸ்பீரை போடுவார், அப்படியே டாப்பாக இருந்து. ஆனால் இப்போது அதை கண்டு கம்மி பண்ணிட்டார். ஏன்னா ரோமன் உடம்பு சரியில்லை, லுக்குமையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் பெருசாக இதெல்லாம் பண்ணுறதில்ல, நார்மல் ஸ்பியர் தான் போடுறாரு. பட் ஆனால் இப்போது அவருக்கு ஏற்ற மாதிரி பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஏரில் ஸ்பீரை போட்டு அவருடைய இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறாரு. ஸோ பிரான் பிரேக்கர் இப்போவே ரோமன் ரெயின்ஸுடைய ரசிகர்கள் மனசில் ஒரு நீங்கா இடத்த பெற்றுட்டார். ஒருவேளை ஃப்யூச்சரில் Roman Reigns வராட்டா அவருக்கு ரீப்ளேஸ் பண்ணாட்டா கூட ரோமன் ரெயின்ஸை பார்க்கறதுக்கு வாய்ப்புகளும் சான்ஸுகளும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பிரான் பிரேக்கரோட ஸ்பியர் ரோமன் ரெயின்ஸோட ஸ்பியர் போட நல்லா இருக்குதா, அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் காய்ஸ், ராயல் ரம்பிளில் ரோமனுக்கே ஸ்பியரை போட்டு ஒரு கதி கலங்குற ஒரு விஷயத்தை பிரான் பிரேக்கர் பண்ணியிருப்பார். அந்த செக்மெண்ட்டை பார்த்தீங்களா, அது எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது royel rumble நடந்து முடிஞ்சில்ல, பேக் ஸ்டேஜில் ஒரு சில சூப்பர் ஸ்டார்ஸில் சர்ப்ரைஸாக வந்தவங்கக்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில் ஏஜே ஸ்டைல் கிட்டையும் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. ஏஜே ஸ்டைல் சொல்லியிருக்காரு, லோகல்லாத வந்து என்னை எலிமினேட் பண்ணாதான் நான் எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி நான் ராயல் ரம்பிளில் ரிட்டர்ன் ஆகும்போது எந்த தீம் மியூசிக்கில் வந்தானோ அதே தீம் மியூசிக்கில் இன்றைக்கி வந்தேன். எந்த டிஷர்ட்டை போட்டிருந்தானோ அதே மாதிரி டிஷர்ட்டை போட்டிருந்தேன். எந்த மாதிரி ஜாக்கெட்டு, எந்த மாதிரி ஃபேண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி முத முதல்ல ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆகுற மாதிரியே வந்தேன். ஆனால் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி லோகன் பால் இருந்துக்கிட்டான். கண்டிப்பாக லோகன் பாலை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அன்றைக்கி எத்தனை பேர் கவனிச்சிங்க ஏஜே ஸ்டைலோட ரிட்டன் அவர் முத முதல்ல வந்தார்ல அதே மாதிரி தான் வந்திருப்பார். ஸோ ஜாக்கெட் எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி இருந்திருக்காரு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
மேபி லோகன் பால் வந்து அகனஸ்டாக ஏஜே ஸ்டைல் ஒரு தடவை ஒரு ஸ்டோரி லைன் போவார்னு நினைக்கிறேன் இந்த wrestlemania டைமில். லோகன் பாலுக்கு வேறு வேலை இருக்குது, அவர் பையன் அவருடைய பிரதர் கூட மேட்ச் விளாடணும். மேபி இது விளாடுறாரான்னு பார்க்கலாம். அண்ட் டிஎன்ஏ சாம்பியனான ஜோ ஹென்ரியை பிரியாவனம் கொடுத்தும் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஜோ ஹென்ரியை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ ரெஸ்லர், அவர் அங்கே ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கார். பட் இருந்தாலும் பங்கேற்றிருந்தார். ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சந்தோஷம். ஜான்சனா எப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லரோ அதே முகத்தை கொண்டவர் தான் ஜோ ஹென்ரி. டபிள்யூ நினச்சா காட்டலாம், ஆனால் காட்ட மாட்டாங்க. ஏன்னா அதில் தான் டபிள்யூ ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா ஜோ ஹென்ரியை அவரே உருவாக்கிக்கிட்டார், டபிள்யூ உருவாக்கலை. அதனால் பெருசாலாம் காட்ட மாட்டானுங்க டபிள்யூக்கு வந்தாலும். நமக்கு தெரிஞ்சது தானே. Drew McIntyre royal rumble win பண்ணியிருக்கலாம் ப்ரோ, ஜே ஊசோக்கு ஹைப் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. குந்தர் வர்சஸ் ட்ரூ எப்படி இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி இந்த மேட்ச் சம்மர் ஸ்லாம் நடந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரூ ஒரு பியூர் ஈவிலாக இருக்கார், அதாவது பியூர் வில்லனாக இருக்கார். வில்லனுக்கும் வில்லனுக்கும் நடந்தால் நல்லா இருக்காது, அதனால் இது எடுபடாது. ட்ரூ மாக்கிண்டர் நெக்ஸ்ட் பிளான் என்ன? Drew McIntyre, C M Punk, Roman Reigns, செத்ரோன்ஸ்குள்ளே fatal four match நடக்குமா? சிஎம் பாங்குக்கும் ட்ரூக்கெல்லாம் நடக்காது. ஒருவேளை டேமியனுக்கும் ட்ரூக்கும் இந்த வருடம் wrestlemania மேட்ச் நடக்கலாம். Roman Reigns இந்த வருஷம் சாம்பியன்ஷிப்பு மோதுவாரா? இந்த வருஷம் மோதுவாரான்னு டவுட்டு தான். பட் ஆனால் ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்குது. கோடி ரோட்ஸ் டைட்டில் வேக்கட் பண்ண அடுத்து எலிமினேஷன் சேம்பரில் டோர்னமெண்ட் மாதிரி செட்டாக அல்லது ரோமன் ரெயின்ஸு பங்குக்கும் ட்ரிபிள் த்ரெட்டாக மேட்ச் நடக்கலாமா அப்படி ஒரு நியூஸ் இருக்குது. நடந்தால் ஓகே தான். அடுத்தது கோடி ரோட்ஸுக்கும் ரோமனுக்கும் அகைன் இந்த வருடம் மேட்ச் நடக்குமா? நடக்காது ப்ரோ. ஆல்ரெடி தான் ரெண்டு தடவை நடந்துட்டேன், மறுபடியும் எப்படி நடக்கும்? நடக்காது, நடக்கவே நடக்காது.